புகழே பார்த்தீங்கன்னா வந்து cook with Comali தான். இன்னைக்கு அந்த ஷோல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி பாக்குறீங்க? என்ன உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கு?
நான் டிவியில் தான் பார்க்குறேன், நிறைய சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன் தலைவா. Thank you.
நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க பிரதர்?
அதான் இதில் தான் பார்க்குறேன் நான்.
இது வந்து
இல்லை தலைவா, அது அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் பர்சனல். உங்களுக்கு எனக்கு சண்டை நம்ம ரெண்டு பேரும் தான் பார்க்கணும் தவிர சோஷியல் மீடியாவுக்கு எடுத்து போகக்கூடாது. Thank you so much.
but ஆனால் மீடியாவில் ஊடகங்கள்.
பிரியங்கா மணிமேகலை பிரச்சனை பத்தி எரிய மக்கள்லாம் வந்து பிரியங்கா மேல கொந்தளிப்புல இருக்காங்க. ஸோ அங்க என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு cook with Comali புகழ்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டதுக்கு புகழ் வந்து ரொம்பவே தெனாவட்டாகவும் சோசியல் மீடியாவையும் சரி மக்களையும் சரி ரொம்பவே அவமதிக்குமாறு ரொம்ப இழிவா பதில் சொல்லியிருக்காரு. எல்லாம் தெரிஞ்சிருந்துருமே இது வந்து அவங்க ரெண்டு பேர் பர்சனல், இதை பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு தமிழ் பொண் மணிமேகலை வந்து தான் பட்ட கஷ்டத்தை வந்து ஓப்பனா மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தனக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு, அதனாலதான் அந்த சோபை விட்டு நான் வந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனா வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து எப்படி ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட பர்சனல் ஆகும்? பர்சனல் அப்படின்னு சொன்னா மணிமேகலை வந்து இதை வந்து ஓப்பனா சொல்லியிருக்கவே மாட்டாங்கல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ரெண்டு பேர் சார்ந்த பர்சனல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள் புகழ் வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அங்க அந்த நிகழ்ச்சியில என்ன நடந்தது, என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கம்பி கட்டுற கதையை வந்து சொல்லியிருக்காரு. அவரும் அந்த செட்ல தான் இருக்காரு, அந்த எபிசோட்ல தான் வந்து இருந்திருக்காரு. ஸோ அது எப்படி வந்து எதுவுமே தெரியாம போகும்? அதே நிகழ்ச்சியில அதே ஷோல வந்து கலந்துகிட்ட குரேசி தான் நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அதாவது அந்த செட்ல என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவருடைய சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து போட்டிருக்காரு. ஸோ அந்த இடத்துல தான் புகழும் வந்திருக்காரு. இவருக்கு எப்படி வந்து எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நடந்தது தெரியல அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இதுல இருந்தே எல்லாருமே பிரியங்காவுக்கு வந்து சப்போர்ட்டா பேசுறாங்க, பிரியங்காவுக்கு கூஜா தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. ஒருவேளை விஜய் டிவியோட செல்லப்பிள்ளை பிரியங்காவை வந்து தப்பா பேசினா தனக்கு எங்க விஜய் டிவி வாய்ப்பு கொடுக்காம சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்கணுமோ அப்படின்னு சொல்லி மிஸ்டர் திடீர் பணக்கார புகழ் வந்து பயப்படுறாரோ என்னமோ தெரியல. பட் ஆவுன்னா மயக்க தூக்கிட்டு வர்றீங்க, இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா மேல வந்து பழி போட்டிருக்காரு மிஸ்டர் புகழ். அதுவும் இல்லாம மக்களையும் வந்து தப்பா பேசுறாங்க. நம்ம ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா நம்மளுடைய குரல் கொடுக்குறோம், அதை வந்து பேசுறோம், அப்பதான் இதுக்கு மேலேயாச்சும் அந்த தப்பு நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். பட் இதையும் வந்து தப்பா பேசியிருக்காரு மிஸ்டர் புகழ். இவர் நல்லவராக இருந்தா அங்க என்ன பிரச்சனை நடக்கு அதை வந்து ஓப்பனா சொல்லி அதுக்கு வந்து வந்து சொல்யூஷன் பார்க்கணும். ஆனா இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க நடந்த பிரச்சனையே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தெரியக்கூடாது. ஆனா இவங்க நடிக்கிற சோபை மட்டும், அதாவது வெளி வேஷத்தை மட்டும் நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு புகழ் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ மக்களால் உயர்ந்த புகழ் வந்து தற்போது மக்களையும் வந்து இன்டைரக்டா வந்து கலாய்ச்சி இருக்காரு. இதனால மக்கள் வந்து புகழை வந்து கழுவி ஊத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ புகழோட இந்த தெனாவட்ட பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.